எப்போ ஒரு மனுஷனை கர்த்தர் ஆசீர்வதிக்கிறார் தெரியுமா? எப்போ ஒரு பிள்ளையை கர்த்தர் உயர்த்துறா தெரியுமா? உன்னுடைய அந்தரங்க வாழ்க்கையை வச்சுதான். யாரும் பார்க்காத ஒரு அந்தரங்கம் உனக்கு உண்டு. உன் கணவனுக்கு தெரியாத ஒரு அந்தரங்கம், உன் மனைவிக்கு தெரியாத ஒரு அந்தரங்கம், உன் பிள்ளைக்கு தெரியாத, உன் பெற்றோருக்கு தெரியாத ஒரு அந்தரங்கம் எல்லாருடைய வாழ்க்கையிலும் உண்டு. அது எல்லாருடைய கண்களுக்கும் மறைக்கப்பட்டிருக்கும். உன்னை உண்டாக்கின தேவனுடைய கண்கள் மாத்திரமே அதை பார்த்து கொண்டிருக்கிறது. மறந்துடாத, அவர் என்னை காண்கிற தேவன் என்கிற பயம் உனக்கு இருக்கட்டும். அவருடைய கண்ணை மறைச்சு அதை செஞ்சிடலாம் இதை செஞ்சிடலாம், ப்ளீஸ் நீ அப்படி ஓடவே ஓடாத. என்னைக்கும் உனக்கு தேவனுடைய வார்த்தை வராது. நீ சுத்திகரிச்சு சுத்திகரிப்பதற்கு உன்னை இடம் கொடு. பாவத்தை மேற்கொண்டு பழகு, இச்சையை ஜெயிச்சு பழகு. தேவனுடைய கல்வாரி ரத்தத்தினால உன் இருதயத்தை கழுவிக்கொண்டே இரு, உன் கண்களை கழுவிக்கொண்டே இரு. எப்பொழுதெல்லாம் உனக்கு உலகமும் உறவுகளும் உன் தேவன் வெறுக்கிற பாவங்களும் உனக்கு பெருசா தெரியுதோ அப்பொழுதெல்லாம் கல்வாரி காயங்களின் மறைவில் வந்து நில். அப்பா எனக்காக அடிக்கப்பட்டீங்கப்பா, எனக்காக இந்த காயங்களை ஒப்புக்கொண்டீங்கப்பா ஆண்டவரே, இதனால நான் ஜெயிப்பேன் என்று சொல்லி ஒவ்வொரு நாளும் நீ ஜெயித்து பழகு.